Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, ரொம்ப நாளாக வீடியோ போடல, சரி டக்குன்னு ஒன்று போட்டுருவோம். டிடிஎஃப் என்னது அது? Ticket to finale. Yes, Bigg Boss 9 எல்லாம் டபுள் எவிக்ஷனில் double red card. Football referee பற்றி காமிச்சார் விஜய் சேதுபதி. கிளம்புனியே விட்டு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் அப்படியே ஒரு எட்டி பார்த்துருவோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் செக்மெண்ட்டில் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக பிக் பாஸ் 90 நாள் ஆயிடுச்சு. கண்டஸ்டண்ட்டோட எவ்ரி மூவ், எவ்ரி டாஸ்க்கு, ஒவ்வொரு ஓட்டம், எவ்ரி ஸ்ட்ராட்டஜி, ஒவ்வொரு மூவும் வெரி வெரி க்ரூஷியல். எல்லாமே வித்தின் the boundary லிமிட்டில் தான் இருக்கணும். பவுண்டரினா நீங்கள் கிரிக்கெட் நினச்சிக்காதீங்க, ஒரு வரம்பை மீறக்கூடாது. நீங்கள் அக்ரஸிவ் பிஹேவியர், இதில் இங்கிலீஷ் வேறு பேசுவாங்க அவங்க. பார்வதி, யா பாரு, அவங்க பேர் பாரு. எஸ், அவங்க கமான் சர்வைவர் அர்ஜுனுக்கு டப்பு கொடுத்தாங்க அவங்க. ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு 4-5 வருஷம் முன்னாடி சர்வைவர் ப்ரோக்ராமில் போயிருந்தாங்க. அவங்க தான், அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். நிறைய மோரல் போலீசிங் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இப்படி சரியில்லை, அது சரியில்லை, அப்படி பண்ணும், இப்படி பண்ணும், டக்குன்னு இங்கிலீஷில் பேசிடுவாங்க. அவங்க மேலே எப்போதுமே பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது ஹோல் இதில். கம்ருதீன் போய் வேறு மாட்டிக்கிட்டார் அவங்ககிட்ட. ஸோ கம்ருதீன் வந்து இவங்க சொல்கிறது தான் கேட்பாங்கன்னு ஒரு டாக் உள்ளே ஓடுது. நம்மளே சில எபிசோட் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அவங்கன்னு. ஸோ ஃபேமிலியெல்லாம் வேறு வந்துட்டு போச்சு இந்த வாரம், போன வாரம் அது நடக்கும். இதில் என்னென்னா, எவிக்ட் ஆகும்போது எல்லாம் கட்டிப்பிடிச்சிட்டு அப்படி அழுவாங்க. ஐயோ அம்மா போறியே, ஆ ஓ ஓ நீ நானும் எப்படி இருந்தால் தெரியுமா, 20-25 நாளில் வெளில போகிறவங்களுக்கு. நாங்களாம் துபாயில் 3 வருஷம் கழிச்சு வந்து தான் எங்கள் அம்மா அப்பாவே பார்ப்போம். ஆமாம், அந்த மாதிரி காலத்தில் நான் வாழ்ந்துருக்கேன். ஃபோனே இது. ஸோ நாங்கள் கூட அப்படிலாம் கதறினது இல்லை ஏர்போர்ட்டில். அப்படி கதறுவாங்க, அடிச்சுப்பாங்க, வச்சுப்பாங்க, அதெல்லாம் ஓகே. பட் நேற்று எவிக்ஷன் ஆனதுக்கப்புறம் அவங்க மட்டும் தனியாக போனாங்கல்ல, அது கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக தான் இருந்திருக்கும் அவங்களுக்கும், என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு. சரி, என்னதான் ஆச்சுன்னு கொஞ்சம் டக்குன்னு பார்த்துருவோம். ரைட், அண்ட் ஒரு கார் டாஸ்க் ஒன்று கொடுத்தாருங்க. ஆமாம், பேசாமல் லாரியை கொண்டு வந்து வச்சிருக்கலாம், பிரச்சனையே இருந்திருக்காது. அந்த காரில் வந்து யாரும் வெளில இறங்கக்கூடாது, தூங்கக்கூடாது. யார் இறங்குறியோ தூங்குறியோ உடனே அப்படியே out of the finale ticket. அதில் வின் பண்ணுறவங்க டேரெக்டாக ஃபைனலில் போய் உட்காந்துடுறான். இது 10வது நாள் 15 நாள் இருந்தால் பரவாயில்ல, 90 நாள் ஆயிடுச்சு, எப்படி இருந்தாலும் 10 நாளில் final. But what to do, திடீர்னு ஓடி போய் போய் உட்காந்துருந்தாங்க. அண்ட் காரை விட்டு சில பேர் இறங்கிட்டாங்க. Point of discussion here is, எட்டி வச்சிட்டாங்க பேருக்கு இவங்களை சாண்ட்ராவை. ஆமாம், சாண்ட்ரா வேற அவங்க ஹஸ்பண்டு போனதுலேருந்தே கொஞ்சம் மாதிரி டிஜெக்டடாக இருந்தாங்க. ஆனவனா எமோஷனல் ஆயிடுறாங்க, ஆனவனா டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த மாதிரியே போயிட்டே இருக்கு. அப்புறமேட்டு இறங்குற மாதிரி தெரியலன்ட்டுன்னு எட்டி வச்சிட்டாங்க பேருக்கு இவங்கள. கீழே விழுந்தப்போ கை வேற மாட்டிருக்கு பேரு கார் டோரில். அப்பயும் பிடிச்சி தள்ளா, கம்ருதீன் பிடிச்சி தள்ளினாராம். ஸோ இதுதான் பஞ்சாயத்து. விஜய் சேதுபதி நம்ம வெள்ளிக்கிழமை இன்சிடெண்ட்டை போட்டு பார்ப்போன்னு இது வந்த உடனே உட்காந்துட்டு அந்த எபிசோடு தான் பார்த்தார். நானும் பார்த்தேன் அவர் மாதிரி, விஜய் சேதுபதி மாதிரி என்ன தான் நடந்தது பார்ப்போம் அப்படின்னு.
இந்த கூத்தெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அவங்க ரொம்ப உடம்பு முடியல பிறகு சாண்ட்ராங்க, அப்புறம் டாக்டர்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு முடியலன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து தூங்கிட்டார் இவர் கம்ருதீன். அவர் மட்டும் தான் ஒன்லி மேல் காரில் லெஃப்ட்டு, பைக்கெலாம் இறங்கிட்டாங்க. வீட்டில் வந்து கடைசியாக திவ்யா இருந்தாங்க. அப்புறம் பின்னாடி கம்ருதீன், பின்னாடி அப்படியே ரோல்ஸ் ராய்ஸில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துட்டாரு அவரும் அவங்க பாருவோம். முன்னாடி அந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்க, அதனால இடம் அவங்களுக்கு நோ ப்ராப்ளம். இருந்தாலும் ஒரே இடத்துல உட்கார முடியாது. எவ்வளோ தொல்லை கொடுக்க முடியுமோ அவ்வளோ தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. பின்னாடி இருந்து மூட்டை பூச்சி மாதிரி பாரு. அண்ட் ஒரு ஸ்டேஜில் காலை தூக்கி இவங்க முன்னாடி இருக்கிற திவ்யாவை மேலே வச்சிட்டாங்க. கேட்டால் நான் முடிய நவுத்திக்கங்கிறாங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய அக்ரெசிவ், என்னமோ அந்த வீடே அவங்களுக்கு தான் சொந்தன்ற மாதிரிலாம் அவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. எதிர்பாராத எதிர்பாருங்கன்னு வந்து ரெட் கார்டை கொடுத்து விட்டார் அவர். வாடி போடிங்கிறது, ஃபில்த்தி லாங்குவேஜ், உள்ளேருந்து திடீர்னு வெளில ஓடி வந்து சத்தம் போடுறாரு கமருதீனை பார்த்து விக்கல் மாதிரி. சபரி அவர் தான் ரொம்ப எமோஷன் ஆகி வெளிலேருந்து கத்துறாரு, நீலாம் மனுஷனா அப்படி இப்படின்ட்டுன்னு பயங்கரமாக சத்தம், கெட்ட கெட்ட வார்த்தை, பீப்பு. ஒரு பாட்டு வந்தது, அதில் கூட அவ்வளோ பீப்பு கிடையாது, ஒரு 7-8 வருஷம் முன்னாடி பீப் சாங்குன்னு. அந்த அளவுக்கு அக்ரெசிவாக போயிட்டு இருந்தது. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எட்டி உதைக்கிறதே தப்பு. அதுவும் வந்து அத்தனை பேர் பார்க்குறாங்க, மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க. அதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி வேறு உள்ள பார்வோ கமருதீனும் நக்கலாக சிரிக்கிறது என்ன, அப்படியே எல்லாமே நிறையா ஒலிம்பிக்கில் கோல்டு வாங்கிட்ட மாதிரி பேசுகிறது என்ன, உள்ள அவங்கள போட்டு எவ்வளோ இவங்க திவ்யா கணேஷே பொதுவாகவே கொஞ்சம் பொறுமையாக தான் இருப்பாங்க. பட் அவங்களே உள்ளே வந்து வாடி போடி பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. நீ போடி, நீ வாடி, ஆய் ஊய் அப்படி இவங்க சொல்ல அவங்க சொல்ல லேசாக கண்ணை அசந்துட்டாங்க அவங்க. பாரு பாரு கெட் அவுட், காரை விட்டு. ஆமாம், ஏன்னா தூங்கிட்டாங்களே, தூங்கக்கூடாது. கடைசியில் இருந்தது. ஸோ பாரு தூங்குனாங்கன்னு இறங்கி விட்டாங்களா. கடைசியில் அந்த சுபிக்ஷாவும் அரோரா மட்டும் இருந்தாங்க. ஸோ வின்னர் சொல்லிட்டாங்க டிக்கெட்டு ஃபைனலுக்கு. ரைட், பிரச்சனை அங்கே ஸ்டார்ட் ஆகல. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி வந்தார் வழக்கம் போல் சாட்டர்டே ஈவினிங். வந்தோடனே அட்ரஸ் பண்ணுவோன்ட்டுன்னு எல்லாரையும் உட்காந்து, கம்ருதீன் பாரு நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டு, பைக்கெல்லாம் அந்த பக்கம் வாங்க, சொல்லுங்கள் என்ன நடந்தது சொல்லுங்கன்னு. அவர் நல்லா டியூஷன் எடுத்தார் விஜய் சேதுபதி. மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கும் சொன்னார், ஏங்க இத்தனை பேர் இருக்கீங்க, உங்களால் அவங்க ரெண்டு பேரும் அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியல, ஏன் இப்படிலாம் பண்ணுறேன் அரகண்டா பண்ணுறேன்னு. அவங்க சொன்னாங்க, நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், அவர் கேட்கல போகலன்னு. அவர் கம்ருதீனை கேட்ட, கம்ருதீன் இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இந்த சாரி அண்ட் தெரியாமல் பண்ணிட்டேன், இதுதான் ஃபஸ்ட் டைமு, நான் நானாவே இல்லை, இப்படிலாம் சொல்லக்கூடாது. கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணுங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு. அதாவது நெட்டுப்பேட் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு பார்வையோ கம்ருதீன்னு கேட்குறாரு. நீ பாட்டுக்கு ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா சப்பானி தான் மயில் வளர்த்தான்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு தான் அவர் சொன்னார். சாரிலாம் சொல்லாதன்னு எடுத்து ரொம்ப கதையை ஸ்டார்ட் பண்ண விஷயத்துக்கு வா, பார்வோம் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னாங்க. இது வர 50 வாட்டி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி கம்ருதீன் ஏதோ கதையெல்லாம் சொன்னார். இவர் விஜய் சேதுபதி சொன்னார், கம்ருதீன் நீ வெளில போயிட்டு டிவி போட்டு பாரு, இவங்க உன்னை பற்றி என்னென்ன பேசியிருக்காங்கன்னு உனக்கு தெரியும்னு. உடனே எல்லாருமே ஹாப்பி, அது க்ரௌடு பயங்கர ஹாப்பி. அவங்க திட்ட திட்ட இந்த மாதிரிலாம் இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லையாண்ணா. சில விஷயங்கள் நம்ம மைண்டில் அப்படியே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த 30 செகண்ட் வீடியோ திருப்பி போடுங்கன்னு ஜூலி கேட்பாங்க ஃபஸ்ட்டு சீசனில்.
அந்த விஷயத்தை யாருமே மறக்கவே மாட்டாங்க. ஓவிய ஆர்மின்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி கவின் 5 lakhs எடுத்துன்னு போயிடுவார் பெட்டியை. லாஸ்ட்ல அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. விட்டாரும் ஒரு அரை லாஸ்ட்லேயே அப்பா வந்து. இதெல்லாம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. அதே மாதிரி மும்தாஜ் மைக்கை கைட்ட மாட்டேன்னு கமல் சார்கிட்டே சொல்லுவார், நான்லாம் கைட்ட மாட்டேன் மைக்கெல்லான்ட்டுன்னு. அப்புறம் இந்த எவிக்ஷனில் ரெட் கார்டு இல்லைன்னாலும் சீசன் 7ல் பிரதீப்னு ஒருத்தர் இருந்தார், பிரதீப் ஆண்டனி. அவர் இப்படி தான் நடுவில் அமுச்சு விட்டாங்க, நீ கிளம்பு, நீ உன் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்னு. அப்புறம் ஜாங்கிரி மதுமிதா சீசன் 3ல், சீசன் 2ல் மகாத்தும் அப்படி தான் அக்ரெசிவ் பிஹேவியர்னு ஒரு வாட்டி வெளில அமிச்சாங்க. அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது. அதுவும் இல்லாமல் காரை விட்டு இறங்கி அந்த டாஸ்க் முடிஞ்சு எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடியாக இருக்காங்க, விஜய் சேதுபதி எபிசோட் வரப்போகுதுன்னு. அப்பயும் நின்றுட்டு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் கம்ருதீனும் அந்த பார்வது இப்போ டான்ஸு மதுரைக்கு போவாதடி அந்த பாட்டு பாட்டு டான்ஸ் ஆடுறாங்க இப்படி இப்படி. இன்னும் வெறுப்பாகுது பாவம் அவங்களுக்கா உடம்பு முடியல. அந்த சாண்ட்ராக்கு டாக்டர் வந்துட்டு வந்துட்டு போகிறாரு. இவர் வேற எல்லா தப்பும் போட்டு வந்து எட்டி பார்க்குறாரு, எப்படிமா இருக்கான்னு கேட்க அது ஒரு அழுதாங்க. அண்ட் இவன் சொல்லி விஜய் சேதுபதி வந்து ரெட் கார்டை தூக்கி கொடுத்தாரு. Immediate elimination. சரி, எதாவது கதை கதை பேசி ஜஸ்டிஃபை பண்ணுவாங்கன்னு நினச்சா கேட்டு திறந்து வச்சிட்டார்ல, கமான் அவுட்டுன்னு. எல்லாம் உள்ளே இருக்கிறவங்க கை தட்டுறாங்க, ஓகே. வெளில இருக்கிறவங்க அவ்வளோ ஜாலி அவுட்டு எப்படி அப்படின்ட்டு வந்து ஆடியன்ஸு சொல்கிறேன். இந்த கேண்டிடேட்லாம் வந்தப்போ தான் நான் யாருன்னு காட்டுவேன், உலகத்தை திருத்துவேன், நான் சாதிச்சு காட்டுவேன், நான் யார் உண்மையான, இது பெரிய பிளாட்ஃபார்ம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு தான் வந்தாங்க அவங்க. இவ்வளோ இன்ஹியூமனாக நடந்துக்கிறது you know. And அப்படி என்ன உங்களுக்கு கப்பு ஜெயிக்கணும், ஒருத்தரை எட்டி உதச்சி அவங்க வந்து காரில் மாட்டிட்டா என்ன ஆயிருக்கும், அந்த இது கதவு வந்து கீறணும் ஆக்சுவலாக, கதவு ஓரத்தில் இருக்கிறது ஏடா கூடமாக இருந்ததுன்னா. அதனால தான் crossed boundaries inhuman behaviour தான் சொல்லுவேன். வரமுறையை தாண்டினாங்க. அலிகேஷன் ஆஃப் மிஸ்கண்டக்ட், எத்திக்ஸை மீறினதாகட்டும் அண்ட் அக்ரெசிவ், அதனால அவர் ரெட் கார்டு கொடுத்தாரு. கம்ருதீன் வந்து நான் அப்படி பண்ணல இப்படி பண்ணலன்னும் போது விஜேஎஸ், அதான் விஜய் சேதுபதி, கானா வினோத் கொஞ்சம் செஞ்சு காட்டுங்க அவர் என்ன பண்ணார். அவர் அழகாக ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு எட்டி விட்டார் அவர், அதான் காற்றுல இப்படி தான் சார் பண்ணார் அப்படின்னு. ஒரே கைத்தட்டல் ஆடியன்ஸ், that means confirm அவர் தான் உதச்சாருன்னு. இத்தனையோ வாட்டி வான் பண்ண கம்ருதீன் நீ கேட்குற மாதிரி இல்லை உங்களுக்குலாம் அப்படின்னு பேக் பாக்கெட்டில் 2 ரெட் கார்டு எடுத்து காமிச்சேன், இந்தா சாப்பிடு அப்படின்ட்டு, ஃபுட்பால் ரெஃபரி மாதிரி. அதுக்கப்புறம் பாரு வந்து சாரி என் வாழ்க்கையிலே மறக்க முடியாது நியூஸ் இதெல்லாம் சாண்ட்ராட்டா சொல்கிறாங்க திரும்ப, டேமேஜ் கண்ட்ரோல்பாங்க அது, அதை இப்படி அப்படி இப்படின்னு. அவங்க யாரும் எதுவும் கேட்குற மாதிரி இல்லை, தனியாக அப்படியே போனாங்க. கேட்டு திறந்துட்டு ஒரு ஹோப்பில் பின்னாடி இருந்து சவுண்ட் ஒரு பிக் பாஸ் சொல்லுவார்னு நினச்சிக்கிட்டே போனாங்க. பாரு பரவாயில்ல இனிமே பண்ணாதீங்க அடுத்த சீசனில் யாருன்னு கூப்பிடுவார்னு நினச்சாங்க. பிறகு அமுச்சு விட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் சக மனிதனை மதிக்கணும், ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட் வேணும், ஸ்போர்ட்ஸ் தான் டீச்சர்ஸ் you discipline. இவங்களாம் ஸ்போர்ட்ஸே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பாரு கம்ருதீன்லாம். முடியுமா crossing the limit, you cross the boundary line, அதெல்லாம் டாக்டர் பார்த்துப்பாங்க, நடிக்கிற ஆவாங்கிறத பார்ப்போம். 7 பேர் தான் பாக்கி இருக்காங்க உள்ள, என்ன நடக்குதுன்னு. அதில் 2 பேர் புதுசாக வந்தவங்க. I don't think அவங்களுக்கு கப்பு கிடைக்கும்னு தோணல. ஏன்னா ஒரு மாதம் கழிச்சு வந்தவங்க 2 பேர் இருக்காங்க, திவ்யாவும் சாண்ட்ராவும். பாக்கி 5 பேரும் ஸ்டார்டிங்லேருந்து இருக்காங்க. ரொம்ப லாங்காக போச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பார்த்தீங்களா? உங்கள் கருத்து எதாவது சொல்லுங்கள். பிரிய பார்த்த பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.